மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Hi guys, welcome to your Mokka Pasanga Naanga. இன்னைக்கு நாங்க அட்வென்ச்சர் ட்ரிப்புக்கு போக போறோம். எங்கடா காட்டுக்குள்ள. என்ன காடுனா அது ஏதோ ஒரு காடு, அதுல நிறைய ஆமெல்லாம் இருக்கும். காடு போக போறேன்னு சொல்றான். நம்மளும் அங்க போய் விறகுலாம் எடுத்து மேகி செஞ்சு சாப்பிட போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழ இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பேயிலா இருக்குமா? நிறைய அட்வென்ச்சர்ஸான காடு மாதிரியே இருக்கும் பார்க்க. ஆமா, செம்மையா இருக்கும். இந்த காருக்குள்ள தான் போக போறோம்.
Boy, you had a tough time, huh? Watch out! Stop fooling around, Stein! I'm sorry, I'm sorry.
இந்த கார் எவ்வளவு சகதியா ஆக போகுது இப்போ எவ்வளவு நீட்டா இருக்கும். வரும்போது எவ்வளவு
நீங்க ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி போறீங்களோ?
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
வாங்க போய் அந்த காட்டை பார்க்கலாம்.
எல்லாத்தையும் போடுங்க, எல்லாத்தையும் போடுங்க, இதுல எல்லாத்தையும் போடுங்க.
என்ன பண்ண போறீங்க? எங்க போறீங்க? சொல்லுங்க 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 சொல்லுங்க.
சுடுகாட்டுக்கு.
அட வாய மூடு. நீங்க சொல்லுங்க.
அட்வென்ச்சர் நிறைஞ்ச ஒரு காட்டுக்கு நாங்க போறோம்.
ஆமாப்பா, அவங்க எவரெஸ்ட்.
நம்ம உயிரோட வருமானு நம்மளுக்கு தெரியாது.
என்னது?
நம்ம உயிரோட வருமானு நமக்கு தெரியாது.
ஏன்னா அவனை செகதி ஆயிரும், அதோட வீட்டுல வந்து குத்து வாங்குவான்.
வாங்க நம்ம போய் பார்க்க காடு எந்த நிலைமையில இருக்குன்னு. எப்பா நீங்க சொன்ன நான் சீர் வந்துட்டேன்.
கரைச்சிட்டு வந்துட்டியா?
இப்ப நம்ம லொகேஷனுக்கு வந்தாச்சு. இதுக்கு மேல வண்டி போவாது.
அது வீடியோ கூட வைடா.
இங்க பாத்துக்கலாம். இவன் வந்து எப்படி
டேய்
பாத்தீங்கன்னா நம்ம நடந்து தான் போயிட்டு இருக்கோம். வண்டியில இருந்து இறக்கி விட்டுட்டாங்க. Hello cameraman.
தீப்பெட்டி வாங்கலையே, இந்த வாங்க போறாங்க ரெண்டு பேர்.
இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் இப்ப தீப்பெட்டி வாங்குறதுக்கு சுத்திக்கிட்டு இருக்காங்க.
ஏய் போயிட்டு வந்துருவீங்களாடா?
அவங்க வரதுக்குள்ள நம்ம விறகு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கலாம். வாங்க இப்ப காட்டுக்குள்ள போலாம்.
வாங்க.
பாருங்க எவ்வளவு பெரிய மலையில பாருங்க, இந்த மண்ணு மலையில எங்களை ஏற விட்டுட்டாங்க. வலிக்கிட்டு போகுது மக்களே. ஐயோ, இது உங்களுக்கே நியாயமா? நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப அப்படியே எல்லாரும் இங்கிட்டு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு எல்லா இடமும்.
ஆமா.
ஆனா இது உள்ளுக்கு போட நாங்க தெரியுமான்னு தெரியல மக்களே. சரி வாங்க போலாம். மக்களே இப்ப பாருங்க, நாங்க வந்து இங்க சமைச்சு சாப்பிடுறதுக்கு வந்திருக்கோம். ஆனா அதுக்கே ரெண்டு பை ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம் எங்களுக்கு சாப்பிட. எல்லாரும் இங்க பாருங்க ஸ்நாக்ஸ், இங்க பாருங்க எவ்வளவு ஸ்நாக்ஸ்னு.
ஆமா, கொடுத்துருக்காங்க.
ரெண்டு பைக் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. போடா முன்னாடி. என்ன மக்களே, தண்ணி கூட வந்தா ஒரு தண்ணியை கூட, ஒரு சொட்டு தண்ணியை கூட காணோம். வெயில் தான் அடிக்குது. பாருங்க மக்களே, இன்னும்
யாருங்க முழு தீப்பெட்டி?
நல்லா சுட்டுட்டு வந்துட்டீங்க.
எனக்கு இப்ப ஞாபகம் வந்துருச்சு, அவன் அந்த கடையில தீப்பெட்டி வாங்கினான்.
இங்க வருங்க.
ஏய்,
தீப்பெட்டி கலரை பாரு.
நீ என்ன மாமா, நீ நம்பவே மாட்டீங்க.
கடையில இதுல வாங்குவியா நீ?
காட்டு.
இந்த அஞ்சோரு முழு தீப்பெட்டி இஞ்சோரு
எங்க
இரு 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 இரு, அங்கே நில்லு.
புடிச்சுக்கு போட்டிருக்கா இங்க.
குடியார
எங்களுக்கு டீ பட்டி வந்து
கவி,
எங்களுக்கு டீ பட்டி ஃப்ரீயாவே கிடைச்சிருச்சு. கீழே கடந்து எடுத்து நல்ல வேலை, காசு மிச்சமாச்சு.
தீப்பெட்டியை ஒழுங்கா கம்மி.
தீப்பெட்டியை கட்டு.
இல்ல அப்படியே முள்ளு டீ பட்டி என்னது இது?
அங்க போற இந்த இருக்குடா பாதை.
செமையா இருக்கு.
இங்கெல்லாம் தேடக்கூடாது, உள்ள போவோம்.
இந்த அட்டையை பாருங்க, எந்த லட்சணத்துல இருக்கு. ஆமா,
ம், ஓடாத ஓடாத ஓடாத.
Come on guys.
பாரு, எம்மாம் பெரிய மலையில் எப்படி வருகிறார்கள் பாருங்கள்.
இதுதான் வந்துட்டு பயங்கரமான
பாகிஸ்தான் வச்ச கேட்டு.
பயங்கரமான
பெரிய கேட். இந்த கேட்ல ஓபன் பண்ணி தான் போக போறோம்.
கேட்ட ஓபன் பண்ணுங்க. திறப்பு விழா.
இங்கிட்டு வாங்க, மூஞ்சில அடிச்சிட போது.
கேட்ட திறக்கிறாங்க, கிளாப் பண்ணுங்க.
அடே இப்படி கூடி இப்படி இழுத்தா ஒத்தாப்புல வந்துடும்.
ஓகே
அடப்பாவி,
உனக்கு இன்னும் ட்ரைனிங் பத்தல.
உனக்கு
ஏய் இதை எடுத்துட்டு இதுக்குள்ள போனேன், அங்கே ஓரிய.
முழு கேட்ட திறங்கடா. கேட்ட திறக்காம நீங்க வாட்டுக்குள்ள போறீங்க.
வாங்க போவோம்.
அடப்பாவிகளா.
ஏ அவனை புடிச்சுக்க.
காய்கறி போடுவேன், ஏன்னா இங்க எக்கச்சக்க காய்கறி இருக்கு. இதெல்லாம் விதையா நம்ம போட்டு தான் வளர்க்குறோம் இயற்கையா.
ஆ வாங்க போவோம்.
என்ன விதை போடாம வளர்ந்து மாட்டியா? Hi welcome welcome to Mokka Pasanga Naanga.
என்னது?
என்ன செடியா தெரியல.
இப்படி இப்படி கொத்திக்கிட்டு வருவாங்க.
வேணா அப்ப கொண்டு வந்துரு.
இதை புடி, தண்ணி கிண கொடு.
நோ நோ, இது நீங்களே பிடிச்சுக்கோங்க.
இங்க ஓனையா இருக்கும், பாம்பு இருக்கும், தவளை இருக்கும், நண்டு இருக்கும்.
அப்பா.
ஒரு வழியா நான் மரத்துக்கிட்ட வந்தாச்சு. எவ்வளவு பெரிய காடு மக்களே, பாம்பு இருக்கும் அது இருக்குன்னு சொல்லி பயன்படுத்திட்டாங்க. ஒரு மேகி செய்ய இப்படியா? சோபா இப்பயே கண்ணு கட்டுது.
நீ என்னடா பண்ற? எதுக்கு?
சரி எடுங்க, ஏதாச்சும்
கல்லு சமையல். கல்லு சமையல்
சமையலுக்கா? நீ ஒருத்தன் தான்டா கரெக்டா இருக்க. உட்காருங்க. அங்கேதான் இப்ப ஒரு பாம்பு ஏதோ ஒண்ணு மாதிரி இருந்துச்சு நீங்க உட்காந்துருக்கிற இடத்துல. என்னடா மேகி செய்ய கொண்டு வந்துட்டு நீங்க வாட்டுக்குள்ள எடுத்து திங்க ஆரம்பிச்சிட்டீங்க.
பசிக்குது.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
இப்ப இதப்பெல்லாம் திண்டிங்கன்னா தண்ணி தேவைப்படுமே, அப்புறம் மேகிக்கு என்ன பண்ணுவீங்க?
2 பாட்டில் ஏத்தணும் இருக்கும். மக்களே இப்ப பாத்தீங்கன்னா இந்த பையன் மட்டும் இத வாங்கினால எடுத்து எடுத்து வாயில ஒவ்வொன்றா போட்டுக்கிட்டு இருக்கான்.
என்ன தேடுற?
பாம்பு இருக்கா தேடுறேன்.
என்னது?
பாம்பு இருக்கா?
அவ்வளவு தைரியசாலியாடா நீ?
சாப்பிட மாட்டேது.
சாப்பிட மாட்டேன்னுதா? குச்சியை விட்டுட்டு பாம்பு இருக்கான்னு தேடுதா, அதுக்கு சாப்பிட மாட்டேன்னு பத்தியா? இதுக்கு சொல்லு, என்ன சொல்ல வர? ஆட்ரா கவி.
இங்க பாத்தீங்களா மக்களே, நாங்க சமைக்கிறதுக்கு அடுப்புக்கு இந்த கல்லை உடைக்க போறோம். எங்க கேமராமேன் எவ்வளவு கஷ்டப்படுறான்னு பாருங்க மக்களே, இந்த கல்லை எடுக்கிறதுக்கு.
இது கொண்டு போக கூடாது. இடத்து சொந்தக்காரன் எவனும் வீடியோ பாத்துற போறியா?
நீ சரியா ஆம்பளையா இருந்தா இந்த கல்லு தூக்கியா பாப்போம்.
தூக்கிவிட்டா
நீ கோமரான்னு ஒத்துக்கிற.
எவனும் உன் குரூப்ல இடத்துக்கு சொந்தக்காரன்
இழுத்துட்டு போறா.
இழுத்துட்டு போறாங்க. கல்லு தானே புடுங்க. ஐயோ, இது வாயிலே புடுங்க.
புடுங்க முடியல.
நான் சும்மா இப்படிதான் தள்ளலாம், அதுக்கே முடியாம போயிடுச்சு. முது வலிக்குது.
அந்த முடி இருக்குல்ல, அந்த முடி இருக்குல்ல, இல்லை இல்லைங்கடா.
இது முடியா? இந்த முடியெல்லாம் கருகி போயிடும். அதான் நீ தான் முடி எனக்கு
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஹலோ மக்களே, இங்க கொஞ்சம் புல்லுக்குள்ள நடக்க விட்டுட்டாங்க.
லேசா
ஐயோ அரிக்குது மக்களே இதுல நடந்தாலே. ஏய் சரி திரும்ப நானே கஷ்டப்பட்டு வந்துட்டேன். ஐயோ அது அரிக்குது.
அரிக்குதா?
செடி இருக்கு, நல்லா அரிக்கிறது. வாங்க அங்க போவோம்.
கவிங்கிட்ட வந்துரு. சக்சஸ்.
மக்களே எப்படியோ பாருங்க, கல்ல உடைச்சிட்டாங்க.
இந்த
கால்ல போட்டுறாத.
கவி கால்ல போட்டுறத.
கீழே வைக்கிறாப்புல இருந்தா குனிஞ்சு வைக்கணும்.
மேகி சாப்பிட்ற விருப்பமே இல்லப்ப. விருப்பமே இல்லப்ப. விருப்பமே இல்லப்ப.
கல்ல தூக்கி போறானே புள்ள போல தோளு மேல உள்ள தூக்கி போறானே.
சக்சஸ்ஃபுல்லி.
அப்பா மேகியே வேணாம்.
மேகி செய்ய தண்ணி வைக்கிறா.
இந்த இருக்குல்ல. அப்பா மேகியே வேணாம்ப்பா. மேகியே வேணாம்.
இது ஆரம்பம்.
இந்த மேட்ரு முடிஞ்சோன்னா என்ன பண்றான்னு பாருங்க.
மேகி செய்ய தண்ணி வேணும்டா.
கவி கொஞ்சம்
கவி போதும் போதும், லைட் லைட்டா குடிங்க கவி.
கவி தண்ணி குடுடா. கொஞ்சம் குடிக்கவே இல்ல.
உங்களெல்லாம் வேணாம், கல்ல தூக்கிட்டே வரலையா.
ஓகே.
கொடுத்துருக்காங்க கடையில்.
எல்லாம் சின்ன பசங்க எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, நீ வந்து உட்காந்து கடலை போட்டுக்கிட்டு இருக்க. மிச்சர் மாமாவோட பெரிய மாமாவா இருப்பியோ விளையாட நீ.
இங்க தொட்டு பாருங்க செவரு.
நெருப்பா இருக்கு. அங்க போய் உட்காந்துட்டு பாக்குறேன். யார் நானா? இது உள்ள குச்சி விழுந்துருச்சு.
விடு, எல்லாத்தையும் சேர்த்து திம்போம்.
ஐயோ, இப்ப பாத்தீங்கன்னா மசாலா போட்டு தான் மேகி செய்யணும். எல்லாருக்கும் தெரியும், பாதி பேருக்கு மேகி செய்ய தெரியாதுல்ல, அதான் சொல்றோம். இங்க பாத்துக்கோ மக்களே, சோத்து தின்றான், தண்ணி குடிக்கிறான். அதோ அந்த எருமை போய் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க மக்களே.
நான் விளம்பரம் செய்ய போறேன், போங்க அங்கிட்டு.
இவனை வச்சு நீங்க ஏதாவது கமாண்ட்ல சொல்லலாம் மக்களே. இப்ப பாத்தீங்கன்னா இந்த இது
வெந்துடுச்சு. ஆனா தண்ணி இன்னும் இது
தண்ணி ஆனா தண்ணி மேகி தான் சாப்பிட போறோம், தெரிஞ்சு போச்சு. காட்டு
கொண்டாந்து வச்சுக்கோ. எனக்கு ஒரு
செம்ம டேஸ்ட்.
ஏய் எனக்கு ஒரு சிக்கு குடுறி. ஏய் எனக்கு
Kiss me. Close your eyes.
அதெல்லாம் செம்ம டேஸ்ட் பா. நல்லா இருக்கு.
பிரித்தி உனக்கு
எனக்கு ஒரு டேஸ்ட். ஓஹோ, இதுதானா? இது என்னது? டீச்சர் ஏன் மேகி ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட போறோமே.
4 பேர் போடு.
Maggi ready ஆயிடுச்சு. Maggi ready, Maggi ready, Maggi ready, Maggi ready, Maggi ready ஆயிடுச்சு. நம்ம 4 பேருக்கு தான் மேகி. மக்களே உங்களுக்கு வேண்டாம் சாப்பிட்டுக்கோங்க, நாங்க வீடியோ போடுறோம் மக்களே.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
சூப்பரா இருக்கு.
ஆமா,
நீங்க இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டுல எங்கேயாவது உங்க வயலுக்கு
என்ன சார் உனக்கு மேகி கவர்ல மேகி கொடுத்த போதே இவ்வளவு லொல்லா.
கீழே வை, விழுந்துரும் விழுந்துரும்.
இங்க பண்ணாது.
நீ கொட்டிடுவ கவி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கீழ பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. Bye bye.
See you, bye.
இது என்ன தானா?
என்னடா இது தானா எரியுது? ஐயோ பேய் வந்துருச்சு, ஓடுங்க.
சரி வாங்க, காலேஜ் மிச்சம் இருக்கிறது பூச்சி சாப்பிடுவோம் வாங்க.
கழுவு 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 கைகளை கழுவு தீர்வு கழுவு.
ஆயிடுச்சா சுத்தம்?
சரி, எப்படி ஏறிட்டேனே அண்ணா நிக்கிறாங்க பாரு. இது மாதிரி உன்ன பாரு, இது வச்சு தாண்டி போறோம். ஆனா அது ஃபுல்லா மண்ணா இருக்கு. பார் போறேன்.